பல்ல விளக்கணும், விடணும்.
குண்டியை கழுவணுமா?
இருந்தா இரு, இல்ல போ. யாருக்கு ஒரு புருஷன்? அதை மட்டும் ஓப்பனா சொல்லு. யாருக்கு புருஷன்
யாருக்குட புருஷ
ஏ ஏ ஏ
சொல்லு? யாருக்கு புருஷன்?
சொல்லு.
ஆமாட்டா போமா.
ನನக்கு உடுடி உடுடி.
விடுங்க அவன நானே பாதி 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 பிச்சுக்கிறோமாக்கா. சரி, உனக்கு வேணாம், எனக்கு வேணாம். சாவு திரிச்சு போட்டு போவோமா? சரி, சாப்பு திரிச்சு இல்லை
ஏ ஏ சொன்னா சரோஜா, நீங்கள் என்ன சொல்ல நான் செய்கிறேன்டி. போலீஸ் கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுக்காதீங்கடி மச்சான்.
அக்கா, நீ சரிப்பட்டு வராது.
ஏ ஏ
நான் சட்டியோட கூட போட மாட்டேன். கேளு, சட்டி கூட போட மாட்டேன். மொத்த குடியோட உட்கார வச்சதான் புத்தி வரும்.
ஏ ஏ சரோஜா, ஏ
இல்ல உன்னை இப்படி விட்டக்க ஆகாது. நீ ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கூட ஜெயில உட்காந்துக்கணும்.
நீ என்ன செஞ்சா நாங்கள் விட மாட்டோம்.
ஏ சொன்னா அப்படியெல்லாம் சொல்ல சொன்னான் மச்சான் தானே சொன்னான்.
மச்சாது மயிரா எனக்கு என்ன பிள்ளையும் கொடுத்து போவ, நாங்கள் எல்லாம் பார்த்துக்கணுமா?
சொன்னா சொன்னா என்ன சொன்னா நான் செய்கிறேன்னு சொன்னான்.
சார் சொன்னா
என்ன சொல்ற?
நான் தான் செய்கிறேன்னு சொல்கிறேன்.
நான் பேச கேள்வி.
வாக்கா, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போவோம்.
இவனை இப்படி விட்டக்க ஆகாது.
சொன்னா
அண்ணா,
இவனை பெரிய துரோகி, மோசக்காரமே.
சொன்னா நான்
நம்ம சரிப்பட்டு வராது.
இவனை இப்படி விட்டக்க ஆகாது.
நீ வா,
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ஏ சொன்னா அப்படி மட்டும் கொடுக்காதீங்க.
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தக்கேனா நீக்கு புத்தி வருது.
நீ வாக்கா,
ஏ சரோஜா, அது மட்டும் பண்ண. ஏ ஏ சரோஜா
வாடி சொன்னா
நீ வாக்கா.
சரோஜா மச்சான் சரோஜா மச்சான் சொன்னான். ஏன் சொன்னான்? மச்சானை பார்த்தா பாவமா இல்லையா?
வேறு நல்லா கேட்டுக்கக்கா.
எனக்கு நான் என்ன ஏய் நான் என்ன சொல்ல நான் செய்கிறேன், நான் என்ன சொன்னாலும் செய்கிறேன்.
வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கு. ஏன்னா அவனை கூட கரெக்ட் பண்ணான்னு பண்ணுவான். ஏன் இப்போ பத்தியா, ஏற்கனவே ரெண்டு புள்ளையும் கொடுத்தா, உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
சொன்னா சொன்னா
மோசமானவன்க்கா. வீட்டில் ஒரு கை உட்காருந்துச்சுக்கா, அதை கூட குறுகுறுன்னு பார்த்தா அப்படி அது கூட குழந்தை கொடுத்தாலும் கொடுத்துருவான். அதுக்கு தான் சொல்றேன், நீ வா.
ஏ சொன்னா
ஏற்கனவே நமக்கு இப்போ ரெண்டு புள்ளைய கொடுத்தா, உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
சொன்னா என்ன சொன்னாலும் சரிண்டி. வேணாண்டி, என்னை போலீஸில் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்கடி.
என்ன செய்வ?
மச்சான் உன்னோட மானம் போயிடுண்டி. என்னடி மச்சானை பார்த்தா பாவமா இல்லையா? சொன்னா சொன்னா சொல்லு சொன்னா.
இல்லை அண்ணா,
நீ என்ன சொன்னா நான் செய்கிறேன்னு சொன்னா. சொன்னா நான் பண்ண தப்பு தான் சொன்னான்.
வீட்டில் ஒரு கிளை வேறு கொடுக்கு, அதுக்கு குழந்தையும் கொடுத்தாலும் கொடுத்துருவேன்.
சொன்னா
ஏன்னா உன் நடவடிக்கை சரியில்லை.
நான் பண்ண தப்பு தான், கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுக்காதீங்க சொன்னான்.
போலீஸுங்களுக்கு கொடுக்கணும் மட்டுமான குடிச்சோட கொடுக்குவா.
நான் போலீஸா கும்மா குத்து குத்துவாங்க, டவுசரை உறிஞ்சு வட்டி மொத்த குண்டியோட.
ஏய் வேணாண்டி. ஏய் ஏய் போலீஸ் மட்டும்
பணியனை கூட கொண்டு வர மாட்டாங்க, மொத்த குண்டியோட.
ஏய் கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுக்காதீங்க, கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுக்காதீங்க சரோஜா.
ஆமா
மாமா பார்த்தா பாமல.
கிருபையா இப்படி பண்ண, நீ துரோகம் பண்ண. அது
ஆ
வயசான கிழவு
ரெண்டு பேருக்கல்ல மூணு பேருக்கும் துரோகம் பண்ணி உனக்கு சிக்காகுதுடா. நீ புருஷன், நீ
அதான் நான் என்ன சொல்கிறேன் செய்கிறேன்னு சொன்னல,
சரிப்பட்டு வராதுக்கா.
மித்திர துரோகி.
என்ன சொல்கிறேன்னு செய்கிறேன்னு சொன்னல.
ஆமாங்கா.
உங்களால் என்ன வேணா பண்ண முடியும், நான் என்ன வேணா பண்ண முடியும், செய்வேன் சொன்னேன்.
ஏன் மச்சான் என்ன செய்வியா?
அப்படின்னா என்ன சொல்லுக்கு சொல்றியா?
வீட்டுல பாத்திரம் கிடக்கு,
கழுவுறேன்,
நான் கால் அமுக்கணும் அமுக்கியா, கை
கால் அமுக்கணும் எங்க ரெண்டு பேத்துக்கு.
அழுத்து வரேன், பண்ணுறேன்.
அமுக்கணும் அமுக்கியா, செத்த சொல்லணும் சொல்றியா?
எனக்கு குறுக்கு வலி எங்களுக்கு பிடிச்சிக்கிடுச்சு.
ம் செய்கிறேன்
வீட்டு வேலையெல்லாம் நீயே பண்ணணும் பண்றியா?
ஆனா நாங்க பண்ண முடியாது.
எல்லாமே நானே.
அப்பப்போ குறுக்க பிடிச்சி விடணும் எங்க ரெண்டு பேத்துக்கு, அக்கா தங்கச்சிக்கு. பல்ல விளக்கணும், விடணும்.
குண்டியை கழுவணுமா?
இருந்தா இரு, இல்ல போ. ஏக்கா
சரி சரி கழுவுறேன் கழுவுறேன். என்ன பண்ணுறது, கழுவுறேன் கழுவுறேன். வந்து மாட்டிக்கிட்டல, எல்லாம் என் தலை விதி. கழுவுறேன் கழுவுறேன்.
எல்லாம் தலைவிடுனா நீ செஞ்சுட்டு வாக்கா.
சரி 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 பண்ணுறேன்.
சொல்றியா?
அக்கா, இங்க தான் போலீஸ் ஸ்டேஷன்
வா போலாம்.
வா.
ஏ வேணாம் வேணாம், நான் கழுவுறேன் கழுவுறேன் கழுவுறேன். ம் கழுவுறேன்.
அப்படி இருந்தா எங்க கூட உட்காரு, இல்லைன்னா நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணி போயிட்டே இருப்போம்.
ம்
அக்கா, ஜெயிலு போனா ஒரு வருஷம் கிடையாது, 2 வருஷம் ஆகும்.
2 வருஷம் ஆச்சு.
ஆமா,
ஏய் சரி சரி சரி, நான் எங்கேயும் நான் ஜெயிலெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்க.
2 வருஷம் 5 வருஷம் ஆகும்.
நீங்கள் என்ன சொல்லணும் செய்கிறேன், என்ன பண்ணுறான்னு பண்ணுறேன்.
நான் தான் சொல்லல, எல்லாரும் குடிச்சு நீ தான் கழுவணும்.
ஓகே டன்.
ம் டன்.
அக்கா, எனக்கு ஒரு டவுட்டு, நல்லா கேட்டுக்க.
என்ன டவுட்? ஆ
இதுவரையும் 2 குழந்தைய கொடுத்துட்டாரு, யாருக்கு ஒரு புருஷன்?
ஆ
அதை மட்டும் ஓப்பனா சொல்லு.
எனக்கு தான் புருஷன்.
அக்கா, உனக்கு தாலி கட்டினாரு, எனக்கு தாலி கட்டாம இருந்தாரு. அப்ப எனக்கு தானே புருஷன்?
ನನಗೆ ಕತೆ சொல்லக்கூடாது சார். நான் பார்க்கல, கண்ணால பார்த்துருந்தேக்க நான் பேசாடுவேன், நான் ஒப்புக்குவேன்.
ம், யாருக்கு புருஷன்
யார் கூட புருஷ
ஏய் ஏய் ஏய்,
சொல்லு, யாருக்கு புருஷன்?
சொல்லு.
ரெண்டு பேருமே புருஷன் தான், ரெண்டு பேருக்குமே புருஷன் தான்,
2 பேத்துக்கே புருஷன் தானே
எப்படி
ரெண்டு பேருக்குமே புருஷன் தான்.
கேளு.
எப்படி?
சரி, அதை விடுக்கா, நான் ஒரு ஐடியா சொல்றேன், கேட்குறியா?
ஆ சொல்லு. ஆ ஓ இல்லை, அது பிடிக்கிறதில்ல.
ஃபர்ஸ்ட் வர எனக்கு தான் உங்க மச்சான். வாங்க மச்சான் போவோம், வாங்கல வாரு, வாங்க மச்சான் போவோம்.
ஏ எனக்கு உடுடி, எனக்கு எனக்கு வேணும் உடுடி உடுடி.
விடுங்க என் லவ்வரை. நானே பாதி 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 பிச்சுக்கிறோமாக்கா. சரி, உனக்கு வேணாம், எனக்கு வேணாம். சாவு திரிச்சு போட்டு போவோமா? சரி, சாவு திரிச்சு. இல்லை இல்லை, எனக்கு தான் வந்துருச்சு. ஏதாவது வாங்க மச்சான் போவோம், வாங்க போவோம் மச்சான்.
சரி ஓகே டன். என்மன என்ஜாய் பண்ணுங்கப்பா.